பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் நேற்று இருபதாயிரம் ரூபா அமுச்சு விட்டாரு. இன்னைக்கு ஷாப்பிங் போய் அதை ஃபுல்லாக காலி பண்ணிட வேண்டியது தான். என்ன வாங்கலாம்? ட்ரெஸ்ஸு போன வாரம் வாங்கினோம். போன மாதம் மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கி வச்சாச்சு. இப்போ இந்த வாரம் சரி யோசிச்சு போய் வாங்குவோம். அடி மூக்காயி, எதுவும் காசு ஈசு வச்சிருக்கியாடி? ஒரு ஐயாயிரம் ரூபான்னு தான் கொடுடி, அடுத்த வாரம் கொடுத்துட்றேன். அட அத்தை, நான் வேற என் வீட்டுக்காருக்கு ஃபோன் போடவே காசு இல்லாமல் கிடைக்கேன், ரீசார்ஜ் பண்ணணும் அத்தை. அதே உங்ககிட்ட கேட்கலாம்னு இருந்தேன். நீங்கள் வேற என்கிட்ட வந்து ஐயாயிரம் கேட்குறீங்க. நான் எங்கே போவேன்? இதை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? என்னடி சொல்கிற? இன்னைக்கு அஞ்சாம் தேதி தானே, என் மகன் காசு அமுச்சு விட்டுருப்பான்ல, அவன் இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கான்லடி, உனக்கு வந்திருக்கும்ல, அதில் வாரம் ஒரு ஐயாயிரம் ரூபா மட்டும் கொடு, அடுத்த வாரம் கொடுத்துட்றேன். எத்த நான் என்ன வச்சுக்கிட்டேவா வஞ்சகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இல்லத்த, உண்மையிலேவா இருந்தா உங்களை கொடுக்காம எப்படித்த? எனக்கு அடுத்த வாரம் நான் கொடுக்கவே வேணாம் அத்தை, இருந்தா நான் கொடுத்துருவேன் அத்தை. சரி, அப்போ அந்த காசை என்னடி பண்ண? அவன் அமுச்சு விட்டானா இல்லையா? அவனுக்கு நான் ஃபோன் போட்டு பேசவா? அத்தை, அவர் இன்னும் காசு அமுச்சு விடவே இல்லை அத்தை. அவர் அங்கே எதையோ செலவுன்னு சொல்லி பார்த்துட்டாரு. அங்கே ரூமு தங்கியிருக்கார்ல, அதுக்கு காசு வேணும்ல, மற்ற செலவுக்கெலாம் வேணும்ல அத்தை, அதான் இந்த மாதம் அமுச்சு விடலைன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் எதுக்கு அத்தை அவரை போட்டு கஷ்டப்படுத்துறீங்க? கால்லாம் பண்ணாதீங்க அத்தை. நான் பேசிட்டேன் அத்தை, அவர் இப்போ தான் ஃபோன் போட்டு சொன்னார். சரி சரி, என் மையனும் பாவந்தேன், மாதம் மாதம் வர சம்பளத்தை ஃபுல்லாக இங்கே அமுச்சு விட்டா அவன் எங்கிட்ட போய் வேலை பார்க்க போறியான் பாவத்தை. சரி விடு, அவன் ஏதாவது பண்ணட்டும், அப்புறம் ஃபோன் போட்டு பேசிக்கலாம். ஆமாண்டி கிளவி, போய் தொலைடி என்கிட்ட. எப்போ பார்த்தாலும் காசு காசு காசுன்ட்டு. என் புருஷன் காசு அமுச்சு விட்டா உங்களுக்கு பொறுக்காதே. ஆமாங்க அத்தை, சரி விடுங்க, நீங்கள் போய் ரூமில் ரெஸ்ட் எடுங்க அத்தை. சரிடி மூக்காயி, எனக்கு மண்டை வலிக்கிற மணிக்கு இருக்கு, ஒரு டீ போட்டு மட்டும் எடுத்துகிட்டு வரியா? நான் போய் கொஞ்சம் படுத்திருக்கேன். டீ போடவா? வா, உன் மண்டையில் கல்லை போடுறேன். என்னதுமா என்னமோ சொன்ன மணிக்கு கேட்டுச்சேன். அத்தை, நீங்கள் சொன்ன டீ என்ன, இந்த வீட்டவே இடிச்சு கூட போடுவேன் அத்தை. நீங்கள் ஓன்னு சொல்லுங்க, எல்லா வேலையும் பண்ணிடலாம். போங்க அத்தை, நான் போய் டீ அடிச்சுட்டு வரேன். ஆமாம் ஆமாம், விட்டா வீட்டை இடிச்சாலும் இடிச்சிருவ. கூறு கட்டவளே, டீயை போட்டு வாடினா வீட்டை இடிப்பாளா? டீயை மட்டும் போட்டுட்டு வா, ரூமில் உக்காந்துருக்கேன். ஆமாம், நம்ம காசு எண்ணி வைக்கிறப்ப மோப்பம் முடிச்சு வந்துடுவா போல. காசு வாசனைலாம் இவளுக்கு அவ்வளோவா அடிச்சிரும் போல. எப்படிதான் தெரியுதோ காசு. ஆமாம், இவன் மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கேட்டு என்னதான் பண்ணுவா தெரியலை. போன மாதம் வாங்கினா இன்னும் கொடுக்காம இருக்கா. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காளோ தெரியலை.
அடியே மூக்காயே, அடியே மூக்காயே, இந்த வந்துட்டே அத்தை. கிழவி அடுத்த வேலை ஏதோ சொல்ல போறா போல, அதுக்குள்ளேயும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. அத்தை சொல்லுங்க அத்தை. என்னங்க அத்தை? என் மகன் ஃபோனைன்னு போட்டானா? என்னைய பற்றி எதுவும் விசாரிச்சானா? அங்கே எப்படி வேலை இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா, போக்குவரத்துலாம் எப்படி இருக்குது, சாப்பிட்டானா, எதுவும் கேட்டியா, ஃபோனுன்னு போட்டானாவே? வேலையெல்லாம் ஈஸியாக தான் இருக்கான் அத்தை. ஏசி கீழே தான் வேலையா, சாப்பாடெல்லாம் டான் டான்னு சாப்பிட்ருவாரான், ஈஸியாக தான் இருக்கான். சரிடி மூக்காயி, என் மகனுக்கு ஒரு போனை போடேன், என் ஆசை தீர ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிறேன். பாவம் அம்மா கூட பேசுகிறேன்னு கொஞ்சம் வருத்தப்படுவேன்ல, கொஞ்சம் போகணும் போனேன். அத்தை நீங்கள் அத்தை அறிவேட்டத்தனமாக பேசிட்டு இருக்கீங்க? உன் மகன் என்ன பக்கத்துல நாட்டாமலாவா இருக்காரு அப்பப்பா ஃபோன் போட்டு பேசுறதுக்கு? ஃபாரின்ல வேலை பார்க்குற அத்தை, அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது அவராக கால் பண்ணாத்தேன், நம்மளாம் ஃபோன் போடவே முடியாது. அவராக கால் பண்ணாத்தே நம்ம பேச முடியும். அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணுவார் அத்தை, வெயிட் பண்ணுங்க, வந்ததுக்கப்புறம் கொடுக்குற வேணுமுன்னா. சரி வந்தால் நான் தான் ஃபஸ்ட்டு பேசுவேன், வேகமா வந்து கொடுத்துடுடி. சரிங்க அத்தை, நீங்களே முத பேசுங்க உங்கள் மகன் கூட, சரிங்களா? வந்தோடனே காலை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் போனேன். என் மகன் கூட பேசுறதுக்கு என்னமோ சலிச்சுக்கிட்டு போறா, பார்த்துக்கிறேன் உன்னைய.
அண்ணே குமரேஷ் அண்ணே, என்னண்ணே வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க, கொஞ்ச நாச்சும் ரெஸ்ட் எடுங்கண்ணே. வாங்குறதே இருபதாயிரம் தானே, இதுக்காகண்ணே நைட்டும் பகலுமா நாய் மணிக்கு உழைச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கண்ணே, அப்புறம் உடம்பு சரியாமல் போச்சுன்னா அதையும் பார்க்க முடியாதுண்ணே. என்னப்பா தம்பி பண்ணுறது, ஏழையாக பிறந்து தொலைஞ்சிட்டோம். நம்ம கஷ்டப்பட்டு தானே ஆகணும். நம்ம இங்கேருந்து அமுச்சு விட்ற காசை வச்சு தான் அங்கே உழ வச்சு சாப்பிட்றாங்க என் பொண்டாட்டியும் எங்கள் அம்மாவும். அவங்களுக்கு நம்ம காசு அமுச்சு விட்டா தானே சாப்பிட முடியும் அவங்களால. என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலை. அடுத்த வருஷம் ஊரில் போய் தான் பார்க்கணும் அவங்கள. என்னையா பண்ணுறது? அண்ணே என்னையும் நம்பி என் குடும்பம் இருக்காங்கண்ணே. நான் இப்படிலாம் உழைக்கலண்ணே, கொஞ்ச நாச்சும் ரெஸ்ட் எடுக்கணும்ண்ணே. கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கண்ணே, போங்கண்ணே, போய் உட்காருங்கண்ணே. ஃபேமிலி கூட ஃபோன் போட்டு பேசுங்கண்ணே, போங்கண்ணே, உட்காருங்கண்ணே. தம்பி இந்த ரோடு மறைக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் அங்கிட்டு போய் வைக்கணும் தம்பி. இதை வச்சக்கப்புறம் வேணால் ரெஸ்ட் எடுக்கிறேன் தம்பி. இது ரொம்ப வெயிட்டானது, அதான் இதை மொதல் வந்து தூக்கி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காரலாம்ல. அதை தான் இதை மட்டும் வச்சுட்டு வந்து உக்காந்துடுறேன். அண்ணே நான் பார்த்துக்கிறேனே, நீங்கள் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கண்ணே. ரொம்ப வாடி போய் கிடக்கண்ணே முகமெல்லாம். போங்கண்ணே, மூஞ்சை கழுவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருங்கண்ணே. நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேனே, எடுத்து வச்சுட்டு நானும் வந்து உட்காரேனே. நீங்கள் போய் உட்காருங்கண்ணே அங்கே மரத்துக்கடியில். சரிப்பா, இவ்வளோ சொல்கிற, ரொம்ப தேங்க்ஸுப்பா. நாங்கள் மரத்துக்கடியில் உட்காந்துடுறேன், வேகமா வாப்பா.
பாவம் இந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காப்புல. நம்மளும் இந்த காலத்தில் என்ன என்ன பண்ணுறதுனே தெரியலை. கடவுளுக்கு கண் இருக்கா என்னாலும் தெரியலை. கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். சரி, இதை தூக்கி வச்சுட்டு வருவோம். கரெக்டாக இருக்கும். காற்று நல்லா அடிக்கும். அப்படியே வீட்டுக்கு போனால் போட்டு பேசிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நல்ல இடம், இப்படியே உக்காருவோம். புழு தூத்து மாட்டியாச்சு. புழு தூத்து நல்லாத்தே இருக்குது. சரி, போன போது எடுக்க மாட்டாங்களே.
என் மையன் தான் ஃபோன் பண்ணுறேன், பேசுவோம். ஹலோ மானே, என்னடா பண்ணுற? எப்படிடா இருக்க? சாப்பிட்டியாடா சொல்லும்?
அம்மா நான் நல்லா இருக்கேம்மா, சாப்பிட்டேம்மா. இந்த உக்காந்துருக்கேன், இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சு. அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு உக்காந்துருக்கேம்மா.
சரிடா மகனே, பார்த்து வேலை வாரு. ஏசிலலாம் வேலை பார்க்குறியாம்ல, உன் பொண்டாட்டி தான் சொன்னா. ஏசியில் அதிகமாக உட்காராதையா, காய்ச்சல் வந்துடும், கம்மியாக வச்சே உட்காரு. சரியாயா?
என்னது ஏசியா? ஆமாம்மா ஆமாம்மா, வெயிலுக்கு அதுக்கும் ஏசியில் உட்காந்து அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறது நல்லா தாம்மா இருக்குது. கம்மியாக தாம்மா வச்சுருக்கேன், காற்றெல்லாம் நல்லாத்தையே வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே ரெஸ்ட் எடுக்கும்போது குளு குளுன்னு இருக்குமா. கரெக்டாக நம்ம மரத்துக்கடியில் உட்காந்தா எப்படி இருக்கும் அந்த மணிக்கே இருக்குமா, நல்லா இருக்குமா.
சரிடா செல்லம், நல்லா பார்த்துரு, கரெக்டாக டைமுக்கு சாப்பிடு. வேலை கஷ்டமாக இருக்கா?
எம்மா எம்மா ஈஸியாக தாம்மா இருக்குது. ஆனால் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. ஈஸியாக போயிட்டுருக்கு. நான் டைம் டைம் கரெக்டாக சாப்பிட்றேம்மா, அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா. நான் காசு அமுச்சு விட்றதெல்லாம் பத்திக்குதாம்மா? காசு எதுவும் பத்தலாம் சொல்லுமா.
இந்த மாதம்தான் நீ காசு அமுச்சு விடலைல்லடா. இந்த மாதம் உனக்கு ஏதோ செலவுன்னு சொல்லி நீ தான் காசு அமுச்சு விடலையாம்ல, உன் பொண்டாட்டி தான் சொன்னான். அதான் நான் மாதம் மாதம் உன் பொண்டாட்டி நான் ஐயாயிரம் வாங்குவேன். அந்த ஐயாயிரம் ரூபாய ஐயாயிரம் ரூபாய சேர்த்து வச்சு இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு. அந்த ஐம்பதாயிரம் வச்சு தான் ஏன் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா வாங்கி வச்சுருக்கேன். பார்த்துக்கலாம், எல்லாமே சரி பண்ணிக்கலாம். வீட்டு செலவெல்லாம் அதில் தான் பண்ணிக்கிடுவேன். இந்த மணிக்கு அவசரத்துக்கு தேவைப்படுற பொருள்னா இதெல்லாம் இதில் செலவு வச்சுக்கலாமையா. அதுக்கு தான் ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா வாங்கி சேர்த்து வச்சுக்கிறேன்.
என்னது எனக்கு செலவா? நான் காசு அமுச்சு விடலையா?
ஆமாய்யா, நீ தான் சொன்னேன்னு சொல்லி உன் பொண்டாட்டி சொன்னா நீ தான் காசு அனுப்பிச்சு விடலைன்னு சொல்லி.
ஆமாம்மா ஆமாம்மா, மறந்துட்டேன். இந்த மாதம் காசை நான் வந்து இந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல ஒரு வாட்டி, அந்த இதை வந்து இப்போ கொடுத்துருக்கேன். கொஞ்சம் செலவு ரூமு காசு இதெல்லாம் கேட்டுருந்தாங்க, அதாம்மா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேம்மா. சாப்பாடுக்கும் பத்தலை, அதான் இந்த இந்த மாதம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. கொஞ்சம் சமாளிச்சு இருங்கம்மா, அடுத்த மாதம் சேர்த்து அமுச்சு விட்டுறேன்.
சரிடா சரிடா, நான் பார்த்துக்கிறேன்டா. இங்கே எனக்கெல்லாம் இல்லாமையா நீ கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன், உன் முன்னாடி கொடுத்ததையும் சேர்த்து வச்சுருக்கேன், தனியாக நான் வச்சுருக்கேன், பேங்க்லேயும் கொஞ்சம் காசு இருக்குது. நீ பாருடா, அங்கே பொறுமையாக பாருடா, ரொம்பலாம் வேலை பார்க்கணும்டா, முடியலன்னா வந்துடுறா. நீ ஏதாவது கடை வச்சு கூட பொழைச்சிக்கலாம்.
ஏம்மா சரிம்மா, முதலாளி வந்துட்டாருமா, கொஞ்சம் அப்புறம் கால் பண்ணுறேம்மா.
சரிடா மகனே, அங்கே பார்த்துறியா, வெயிலெல்லாம் சுத்தாத, என்ன ரூமுக்குள்ளேயே இரு, ஆஃபீஸை விட்டு வெளியே வரக்கூடாது, சரியாடா?
சரிம்மா, வந்துட்டாருமா, ஓனர் வந்துட்டாருமா, ஐயுமா. அங்கே எங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, என் பொண்டாட்டி நான் ஒருத்தி கட்டி வந்திருக்கேன் பாரு. சை, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காளோ, காசை வச்சு என்னென்னமோ ஏமாற்றிக்கிட்டு இருக்காளே.
இந்த கடையில் தான் புது புது கலெக்ஷன்லாம் வந்திருக்காம்ல, ஆஃபரும் நல்லா போடுறான் எல்லாம். இன்னைக்கு இருபதாயிரக்கும் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போக வேண்டியது தான். யாருப்பா இந்த கடை ஓனரு? இங்கே வாப்பா.
சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? ஆப்பம், ஊத்தாப்பம், வடை, தோசை, வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் மேடம்?
யோ வழுக்க, இது ட்ரெஸ்ஸு கடை தானே, நீ என்ன வடை ஊத்தாப்பம் தோசைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ட்ரெஸ்ஸை பற்றி சொல்லியான்னா என்னையா நீ அங்கே எதுவும் சமையல் மாஸ்டர் இருந்தியா?
ஐயோ சாரிங்க மேடம், முன்னாடி ஹோட்டல் வச்சுருந்தேன், அந்த ஞாபகத்துலேயும் இதையும் சொல்லிவிட்டேன். சரி மன்னிச்சிருங்க மேடம். உங்களுக்கு என்ன மணிக்கு ட்ரெஸ்ஸு வேணும் மேடம்?
யோ நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸாக இருக்கணும்யா, காஸ்ட்லியா, இடுப்புக்கு எடுப்பாக இருக்கணும், நியூ ஆஃபராக இருக்கணும். நியூ ஆஃபரில் நல்ல மாடலாக கொடுங்க, என்ன நல்ல மாடலாக காட்டு பார்ப்போம்.
மேடம் உங்கள் பீச்சாங்கை பக்கத்தில் இருக்க எல்லா மாடலுமே புது மாடல் தான் மேடம். உங்களுக்கு எது எடுத்தாலுமே அதிகமான ப்ரைஸில் தான் மேடம் இருக்கும். நீங்கள் எது வேணால் எடுக்கலாம் மேடம். உங்களுக்கு இடுப்புக்கு எடுப்பாக இருக்கும் மேடம். நீங்கள் எடுத்துக்கோங்க மேடம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கிக்கோங்க மேடம். மேடம் ஒரு முக்கியமான விஷயம், எல்லா பக்கமும் கேமரா இருக்குது மேடம், கேமரா.
யோ வழுக்க, என்னைய பார்த்தா ட்ரெஸ்ஸை தூக்கி கட்டப்பையில் ஒளிச்சு வச்சு கொண்டு போகிற மணிக்கு உனக்கு தெரியுதா? எல்லா பக்கம் கேமரா இருக்குன்னு என்னை திருடின்னு சொல்லிட்டு இருக்கியா? எனக்கு தெரியும்ல, நான் காசு கட்டுறப்ப பாரியா எவ்வளோ காசு இருக்குன்ட்டு என்கிட்ட.
சரிங்க மேடம், சாரிங்க மேடம். நீங்கள் போய் ட்ரெஸ்ஸை எடுங்க மேடம். நீங்கள் பெரிய இல்லத்தரசி மணிக்கு இருங்க மேடம். பார்த்து எடுத்துகிட்டு வாங்க மேடம். நீங்கள் கவுண்டருக்கு வாங்க, நான் கவுண்டரில் உக்காந்துருக்கேன் மேடம்.
ஆ ஆ அந்த பயம் இருக்கணும். சரி போ போ, வரேன், ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வரேன். சரி நம்ம ட்ரெஸ்ஸை பார்ப்போம்.
என்னங்க மேடம், எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன். அந்த பேக் பண்ண சொல்லியிருக்கேன் பாருங்க, அந்த ட்ரெஸ்ஸு தான்.
மேடம் அது பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா மேடம். உங்கள்கிட்ட காசு இருக்குல்ல?
யோ, உன்கிட்ட நான் எத்தனை வாட்டியா சொல்கிறது? காசு இல்லாமல் யாராவது மார்க்கெட்டுக்கு வருவாங்களா? ட்ரெஸ்ஸு வாங்க வருவாங்களா?
சரிங்க மேடம், காசு கொடுங்க, நான் பில்லு போர்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஏதோ இரு ஒரு நிமிஷம். ஐயோயோ, நான் வேற வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே பர்ஸை. பர்ஸில் தானே எல்லா காசையும் வச்சுட்டு வந்திருக்கேன். ஐயோ, மறந்த வாக்கில் வந்துட்டேனே. இந்த சொட்டையை வேற ரொம்ப ஒம்பளுத்துட்டேனே. இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை போட்டு தள்ளிடுவானே.
என்னங்க மேடம், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? காசு கொடுங்க மேடம், டைம் ஆகுது, நிறையா கஸ்டமர் வர டைம் வருது.
சரி சமாளிப்போம். சார், அந்த ட்ரெஸ்ஸை அங்கே எடுத்து வச்சிருங்க, நான் இந்த கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ரெண்டு மளிகை ஜாமான் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன், அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிடுறேன். சரிங்களா? ஒரு நிமிஷம் வந்துடுறேன், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன். என்ன எடுத்து வச்சிடாதீங்க, அந்த ப அந்த ட்ரெஸ்ஸு அங்கக்குள்ளே இருக்கட்டும்.
ஹலோ மேடமு, இப்போயே நீங்கள் வாங்கினா தான் உங்களை வெளியே விடுவோம். இல்லைன்னா இந்த ஃப்ளோரை ஃபுல்லாக கழுவிட்டு தான் நீங்கள் போகணும், பார்த்துக்கோங்க. என்ன விளாட்டா இருக்கா எங்களை பார்த்தா உங்களுக்கு? இவ்வளோ நேரம் பேச்சு போட்டு என்னெல்லாம் வம்பளத்து போட்டு இப்போ வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் என்ன அர்த்தங்க?
ஏங்க, நான் உங்களை என்னதாங்க உங்களுத்தேன், உங்களை வளைக்கேன்னு சொன்னதுக்கா? நான் உங்களை வளைக்கேன்னு சொன்னதுக்கு என் வாழ்க்கை ஃபுல்லாக உங்களை மன்னிச்சிரு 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 சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. போதுங்களா? சாரி கேட்டது போதுங்களா? போய் இப்போ மளிகை கடைக்கு போயிட்டு கண்டிப்பாக இந்த கடையில் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து ட்ரெஸ் வாங்காமல் போக மாட்டேன். என்ன, என்கிட்ட காசு இருக்குது, ஆனால் இப்போ வந்து ஏன்னா இதை தூக்கிட்டு போகணும்லங்க, கொஞ்சம் நியாயமாக இருக்கணும்ல. இதை தூக்கிட்டு போகணும், இந்த கட்டப்பையில வச்சுட்டு போகணும். அங்கே ஆல்ரெடி இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து இந்த கட்டப்பையில வச்சுட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போகலாம்ல. இதை யோசிக்கணும்ல, அதுக்கு தாங்க ஓனரில் உங்களை லாபமாக பார்க்குவீங்க. இப்போ நான் வந்துடுவீங்க, கோவப்படாதீங்க.
ஏம்மா உனக்கு அவ்வளோதான் மரியாதை. நான் வந்ததுலேருந்து உன்னை என் மேடமு மேடமுன்னு தான் சொல்லி கூப்பிட்டுட்ருக்கேன். ஏதாவது நான் மரியாதை இல்லாமல் பேசியிருக்கேனா? இப்போ உனக்கு நான் பத்து நிமிஷம் தான் டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளே நீ போயிட்டு வந்துடணும். என்னம்மா? இல்லை நீ வேணாம், நான் உன்னை நம்பலை. நீ அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டு போ. உன் ஃபோன் நம்பரு, உன் புருஷன் ஃபோன் நம்பரு, உன் அட்ரஸ், உன் வீடு எங்கே இருக்கோ விலாசத்தை ஃபுல்லாக எழுதி வச்சு கொடுத்துட்டு போ. என்ன, அப்போ தான் நம்புவேன். நீ இப்போ நீ பத்து நிமிஷத்தில் நீ வரலன்னா உன் வீடு தேடி இந்த பார்சல் வரும். பார்சலில் பார்சல் அந்த டெலிவரி காசோடு சேர்த்து என்கிட்ட கொடுக்குற, சரியா? நான் தான் வருவேன் டெலிவரி கொடுக்க.
யோ, அப்படி மட்டும் வந்துடாதையா, என் மாமியாளுக்கு தெரியாமல் வந்திருக்கேன் இந்த ட்ரெஸ்ஸு வாங்க. என்னையா இப்படி இருக்க ஓனர் வந்துக்கிட்டே? யோ, நான் வந்துடுவேயா, இங்கேயே இரியா.
அதாம்மா சொல்கிறேன், நீ வீட்டு விலாசத்தை ஃபுல்லாக எழுதி கொடுத்துட்டு போம்மா. சரியாம்மா? போம்மா, நீ எப்போ வேணால் வாம்மா, வீட்டு விலாசத்தை மட்டும் எழுதி கொடுத்துட்டு போம்மா.
இந்த வழுக்க மண்டையன் வேற, இவன் எப்படி ஹோட்டல் வச்சுட்டு தனியாக ட்ரெஸ்ஸு கடை வச்சியான், எப்படி ஓனர் ஆகிருப்பான்? சை, இவன் கடைக்கு வந்தேன் பாரு. நான்
என்னெல்லாம் யாரும் ஏமாற்ற முடியாதுல்ல. ஏம்மா ஏய் வீட்டில் யாரும்மா? ஏம்மா வீட்டில் யாரும்மா இருக்கா? ஏ வீட்டில் வெளியே வரீங்களா? இப்போ நான் உள்ளே வரவாம்மா? ஏ வீட்டில் யாரும்மா இருக்கா? ஏய்
கொஞ்ச நேரம் தூங்க விட்றான்ல, அதுக்குள்ளேயே வந்து வீட்டுக்குள்ளே யாருமா வீட்டுக்குள்ளே யாருமாண்டு எவன்டா அது? யார் யா நீங்கள்? ரொம்ப சவுண்ட் விட்டுட்டு இருக்கீங்க வெளியே நின்றுக்கிட்டு.
நீ யாரும்மா குண்டா கொழுக்கு முழுக்குன்னு இருக்க? அந்த ஒல்லியாக கண்ணாடி போட்டு இருப்பாங்களே அவங்கள எங்க?
அடே வழுக்க, என்னடா நீ வாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு பாடி சேம் பண்ணிட்டு இருக்க? யாரா நீ முத?
ஐயோயோ வீடு மாதிரி எங்கிட்டு வந்துட்டோமோ? ஏம்மா நம்பர் பத்து பில்லாண்டி கோயில் தெரு வில்லாபுரம், இதுதானம்மா? இந்த வீடு தானம்மா நம்பர் பத்து?
யோ, இப்போ உனக்கு என்ன வேணும்? அட்ரஸ்லாம் கரெக்டு தான், நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்க. உன் அட்ரஸை காணாம போக வைக்க போகிறேன் பாரு. ஆள் காணாம போகிற ஆளும் மண்டையும் பாரு. உனக்கு இப்போ என்ன வேணும்?
ஏம்மா நான் சொல்ல வரத முதல் கேளுங்கம்மா. அந்த ஒல்லியாக கண்ணாடி போட்டு இருப்பாங்களம்மா, அவங்க இருக்காங்களாம்மா? அவங்க உங்களுக்கு என்னம்மா வேணும்?
அவன் எனக்கு மருமக வேணும், அதுக்கு இப்போ என்ன?
ஏம்மா அவங்க இருக்காங்களா? அவங்க என் கடைக்கு வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்காங்க. அதை வாங்கிட்டு பில்லு போடாமல் வந்துட்டாங்க, காசும் போடாமல் வந்துட்டாங்க. அதான் நான் டெலிவரி பண்ண வந்திருக்கேன். அந்த காசை மட்டும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பார்சலை வாங்கிக்கலாம். தரீங்களாம்மா?
அடி யாத்தே, பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாயா? எத்தனை ட்ரெஸ்ஸுப்பா? எத்தனை ட்ரெஸ் வாங்கியிருக்கா அவ?
ஏம்மா ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தான்மா. அவங்க கடைக்குள்ளே வந்தப்பேவும் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ்ஸு போதும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினாங்க. ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும்தான் எடுத்தாங்க பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. இந்த வரேன்னு சொல்லிட்டு வெளியே போனவங்க அடுத்து வரவே இல்லை. அவங்க இருக்காங்களாம்மா?
ஐயோயோ யாத்தே, இந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்லுவேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அடியே கருப்பாயி, அடியே கருப்பாயி, இந்த வரண்டி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் முடி. ஐயோயோ, இந்த கொடுமையை போய் நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
ஏம்மா ஏய் இப்போ நான் என்னம்மா சொல்லிவிட்டேன்? ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்திருக்கா உன் மருமக, அதை நீ கட்டி வாங்குறியா இல்லை அவங்கள க வந்து வாங்கிட்டு வர சொல்லுறியா இல்லை அவங்க கடைக்கு வராங்களா? ஏதாவது ஒன்று சொல்லுமான்டா என்னென்னமோ புலம்பிக்கிட்டு இருக்க. ஊரே கூப்பிட்டுருவோல இதுக்குன்ட்டு.
எங்க பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் எங்கெங்க போகிறது? நாங்களே மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்க, புவர் ஃபேமிலிங்க. ஒரு ட்ரெஸ்ஸாங்க நாங்களாம் போய் எடுப்போம். என் மருமக தெரியாமல் வந்துட்டு இருப்பாங்க. இந்த ட்ரெஸ்ஸை நீங்களே கொண்டுட்டு போயிடலாங்க. என்னங்க நாங்கள் போய் அந்த கடையில் வந்து எடுப்போமாங்க?
என் வீட்டு மேலே பாருங்க, மழை பெஞ்சா கூட உழுவுதுங்க. அதை அடைக்கவே காசு இல்லாமல் கிடக்கு. நான் எங்கெங்க ஒரே ஒரு ட்ரெஸ் எப்படிங்க வாங்க முடியும்?
ஏம்மா சரிம்மா, நீ ட்ரெஸ்ஸை கூட வாங்க வேணாம்மா. நான் ரொம்ப தூரம் பைக்கில் வந்திருக்கேம்மா. அந்த பைக்கு பெட்ரோல் காசுனாச்சும் கொடுங்கம்மா.
ஐயோ யாத்தே, இந்த கொடுமையை போய் நான் எங்கே சொல்லுவேன்? இங்கே சோறு திங்கவே காசு இல்லை, இங்கே ஒருத்தன் வந்து பெட்ரோல் காசு விற்கிறானே, யாரும் தெரியல. எடொட்டவாளே போடா வெளியே போடா. ஐயோ அடியே கருப்பாயி, இந்த வரேன்டி. இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமாடி? வீட்டில் என்னடி பண்ற? வீட்டுக்கு வாடி.
நீ என்னம்மா ஆவுனா கத்திக்கிட்டே இருக்க? சரிம்மா, கொஞ்சம் குடிக்க தண்ணினாச்சும் மோந்துட்டு வாங்கம்மா.
ஐயோயோ யாத்தே, இந்த கொடுமை.
ஆளை விடுற சாமிகளா, இனிமே இந்த பக்கம் கட்ட பக்கம் வாங்க, உங்களை அப்புறம் பார்த்துக்கிறேன்.